Hi viewers, welcome to Tamil three sixty T V. தலைமுடியை ரெண்டு மடங்கு ஆக்கிறதுக்கு ஆளி விதையை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பேக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆளி விதை மூணு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் மூணு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஆளி விதையில் புரதம், கால்சியம், மெக்னீசியம், இரும்பு சத்து, ஜிங்க், அப்புறம் ஒமேகா த்ரீ அப்படிங்கிற நல்ல ஃபேட் அதிக அளவில் இருக்குது. இந்த கொழுப்பு அமிலம் தான் தலைமுடியோட வேர்க்கால்களை ஸ்ட்ராங் செஞ்சு அதோட எலாஸ்டிக் தன்மையை அதிகமாக்குது. அதனால முடி வலுவாக ஆரோக்கியமாக உடையாமல் இருக்கும். அடுத்து இந்த ஒமேகா த்ரீ தலைமுடியில் இருக்க பொடுகையும் பொடுகுனால ஏற்படுற அரிப்பையும் போக்கி முடி வளர்ச்சியை அதிகமாக்கும். முடியை கண்டிஷன் பண்ணி சாஃப்டாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். தலைமுடியோட வேர்க்கால்களுக்கு ஈரப்பதத்தை கொடுத்து முடியை ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். இளநரையையும் தடுக்கும். முடி நுனியில் வெடிக்கிறதையும் ஸ்டாப் பண்ணும். அடுத்து தயிர். தயிரில் ஃபேட்டி ஆசிட்ஸும் விட்டமின்ஸும் தலைமுடியோட வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணும். தலைமுடிக்கு கண்டிஷனராகவும் யூஸ் ஆகுது. தலைமுடி நுனியில் வெடிக்கிறத கண்ட்ரோல் பண்ணி முடியை ஸ்ட்ராங் பண்ணும். பொடுகு அறவே அழிச்சிரும். ஓகே, இப்போ பேக் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கணும். எடுத்து வச்சிருக்க ஆளி விதையை இளவறுப்பாக வறுத்துக்கணும். நான் இன்னைக்கு மூணு ஸ்பூன் தான் எடுத்து வறுத்துட்ருக்கேன். வேணுங்கிறவங்க நிறையா செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வறுக்கும்போது ஒன்று ரெண்டு வெடிக்கிற சத்தம் கேட்கும். அதோட அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஸ்மெல் சூப்பராக வருது. ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும், ஏன் இதை பச்சையாக போடக்கூடாதுன்னு. பச்சையாக போடுறதை விட வறுத்து போட்டோன்னா பேக் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். ஆற தேவையில்ல, வெது வெதுன்னு இருக்கும்போதே போட்டுக்கலாம். அரைச்சாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. நைஸாக அரைச்சோம்னா தான் தலையில் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து வச்சிருக்க தயிர் கூட அரைச்சி வச்சிருக்க ஆளி விதை பொடியை ஆட் பண்ணுறேன். ஆளி விதையை இந்த மாதிரி வறுத்து பவுடர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால இது கூட இன்னும் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்களும் கெட்டியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ண வேணாம், தயிரே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் தான் முடியில போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இப்போ பேக் ரெடி. இப்போ இந்த பேக்கை என்னோடய தலைமுடிக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக் வீடே மணக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து முடியோட வேரில் படுற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். தயிர் ரொம்ப சில்லுன்னு இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மோர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கணும். இந்த பேக்கை ஆயிலி ஹேர்லேயும் போடலாம், ட்ரை ஹேர்லேயும் போடலாம். இப்போ தலை ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். ஒன் ஹவர் அப்படியே விட்டுறணும். அந்த ஒன் ஹவர் முடி காயாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஷவர் கேப் போட்டுக்கணும். ஒன் ஹவர் கழித்து முடியை வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஒன் ஹவருக்கு அப்புறம் தலைமுடியை கஞ்சியும் கடலமாவும் போட்டு அலசியிருக்கேன். பாருங்கள் முடி எப்படி இருக்குன்னு. இந்த ஆளி விதை பேக்கை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஏஜ் லிமிட் கிடையாது. வாரத்துக்கு ரெண்டு தடவை இந்த பேக் போடுங்க. ஒன் மந்த்லேயே டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த ஆளி விதையில் இன்னும் பல நன்மைகள் இருக்குது. அது எல்லாத்தையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்களும் உங்களோட தலைமுடிக்கு இந்த ஆளி விதை பேக்கை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil three sixty டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.